ஓம் சாந்தி. நாம் அனைத்து பொக்கிஷங்களிலும் செல்வந்தராக இருக்கும் ஆத்மா. நாம் மாயையை வென்ற ஆத்மா. நாம் மரியாதைக்குரிய ஆத்மா. நம்மை அனைத்து பொக்கிஷங்களினாலும் செல்வந்தர்களாக ஆக்குவதற்காக தந்தை வந்திருக்கின்றார். நாம் ஈஸ்வரிய வழிப்படி நடந்தாலே போதும். நாம் நல்ல முறையில் முயற்சி செய்து ஆஸ்தியை எடுத்துக்கொள்கின்றோம். மாயையிடம் வெற்றி பெறுகின்றோம். ஈஸ்வரிய வழியின் மூலம் நாம் நம்முடைய வீட்டிற்கு செல்கின்றோம். பிறகு புது உலகில் உயர்ந்த பதவியை அடைகின்றோம். தெய்வீக வழியின் மூலம் நாம் சதா சுகமானவர்களாக இருக்கின்றோம். அதுவும் கூட தந்தையின் மூலம் இந்த நேரத்தில் அடைந்த வழியாகும். ஈஸ்வரிய வழிப்படி நடப்பதற்காக முதல் முதலில் படிப்பு கற்பிக்கும் தந்தையின் மீது நமக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. நான் ஆத்மா சாந்த சுரூபமானவன். எப்பொழுது கர்மேந்திரியங்கள் கிடைக்கிறதோ அப்பொழுது சப்தங்களில் வந்துவிடுகிறது. பரமபிதா பரமாத்மா நிராகாரமானவர். நாம் பரந்தாமத்தில் வசிக்கக்கூடியவர்கள். தந்தை நமக்கு ஞானம் கொடுப்பதற்காக சப்தத்தில் வருகின்றார். தந்தை அவரது மற்றும் படைப்பின் முதல் இடை கடையின் அறிமுகம் கொடுக்கின்றார். இது ஆன்மீக படிப்பாகும். தந்தை பதித்த பாவனனாவார்.
தந்தையின் பாகம் கடைசி பாகமாகும். எப்பொழுது நாம் முற்றிலும் பதித்தமாக ஆகிவிடுகின்றோமோ அப்பொழுது நம்மை பாவனமாக்குவதற்காக தந்தை வரவேண்டியதாக இருக்கிறது. தந்தை இந்த மனித சிருஷ்டியின் சைத்தன்ய விதை ரூபமானவர். நாம் இப்பொழுது மீண்டும் புதிய உலகத்திற்கு செல்கின்றோம். தெய்வீக வழியில் சுகம் இருக்கின்றது. தந்தை நமக்கு பல பொக்கிஷங்களை எடுத்து வந்திருக்கின்றார். 5000 ஆண்டிற்கான விஷயம் நமக்கு நினைவிருக்கின்றது. உண்மையில் எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தி அடைந்திருந்தோம். அப்பா, உங்களிடமிருந்து புதிய உலகின் ராஜ்யத்தின் ஆஸ்தி அடைந்திருந்தோம். ஆகவே நாம் இப்போது மீண்டும் முயற்சி செய்கின்றோம். முழு ராஜ்யம் உருவாகி கொண்டிருக்கின்றது. இந்த ஆன்மீக படிப்பை உலகில் வேறு யாரும் கற்றுத்தர முடியாது. இது வசீகரமான மந்திரமாகும். நாம் மாயையை வென்று உலகை வென்று விடுகின்றோம். ஸ்ரீமத்தான் நம்மை சிரேஷ்டமாக ஆக்குகிறது. சொர்க்கம்தான் உலக அதிசயம் என்று கூறப்படுகின்றது. நாம் அசுத்தத்தில் விழுந்து கிடந்தோம். தந்தை வந்து பூம் பூம் என்று கூறி நம்மை புழுவிலிருந்து பிராமணனாக ஆக்கியிருக்கின்றார். இப்பொழுது நாம் இரட்டை கிரீடதாரிகளாக ஆகின்றோம். ஆகவே நமக்கு அளவு கடந்த குஷி இருக்கின்றது.
தந்தை நம்மை புதை குழியிலிருந்து விடுவிக்கின்றார், சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கின்றார். மருத்துவராகிய தந்தை நமக்கு எவ்வளவு மருந்து கொடுக்கின்றார். அதன் மூலம் நம்முடைய உடல் சதா ஆரோக்கியமானதாக இருக்கின்றது. நாம் பாவ ஆத்மாக்களிடத்தில் கொடுக்கல் வாங்கல் செய்யாமல் இருக்கின்றோம். சத்தியமான சத்குரு அழிவற்ற மூர்த்தி தந்தையாவார். அவர் ஒரு பொழுதும் மறுபிறப்பில் வருவது கிடையாது. இப்பொழுது நாம் நமக்கு நாமே திலகம் வைத்துக் கொள்கின்றோம். நாம் அதிகமாக சேவை செய்வதால் உயர்ந்த மகாராஜாவாக ஆகின்றோம். ஆகவே இந்த உயர்ந்த படிப்பின் மீது கவனம் வைக்கின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்வதால் பாவனம் ஆகிவிடுகின்றோம். நாம் சக்கரத்தையும் நினைவு செய்கின்றோம், தெய்வீக குணங்களையும் தாரணை செய்கின்றோம். நாம் கல்பத்திற்கு முன்பும் ஆகியிருந்தோம், இப்பொழுதும் அதே லட்சியம் குறிக்கோளுடன் இருக்கின்றோம். இது நரனிலிருந்து சத்யநாராயணன் ஆகக்கூடிய கதையாகும். சங்கமயுகம் மங்களகரமான யுகமாகும். இந்த யுகத்தில்தான் நாம் சதா கல்யாணக்காரி ஆத்மாவாக இருக்கின்றோம். முதலில் சுயத்திற்கு நன்மை செய்கின்றோம், பிறகு அனைவருக்கும் நன்மை செய்கின்றோம். இதுவே நம்முடைய கடமையாகும். மனித ஆத்மாக்களுக்கு மட்டுமின்றி இயற்கைக்கும் கூட நாம் நன்மை செய்பவர்கள்.
ஆகையினால் இயற்கையை வென்றவர்கள் மாயையை வென்றவர்கள் என்று அழைக்கப்படுகின்றோம். எப்பொழுது ஆத்ம புருஷர் இயற்கையை வென்றவராக ஆகிவிடுகிறதோ அப்பொழுது இயற்கை கூட சுகம் தரக்கூடியதாக ஆகிவிடுகின்றது. நமது வியாதியை ஒருபொழுதும் மருத்துவரிடம் மறைக்காமல் இருக்கின்றோம். மாயையின் பூதங்களிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்கின்றோம். நமக்கு நாமே ராஜ்ய திலகம் கொடுத்து கொள்வதற்காக அவசியம் சேவை செய்கின்றோம். நம்மை அழிவற்ற ஞான செல்வத்தின் மூலம் செல்வந்தனாக ஆக்கிக் கொள்கின்றோம். படிப்பின் மீது முழுமையாக கவனம் செலுத்துகின்றோம். இந்த கல்யாணக்காரி யுகத்தில் அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடிய இயற்கையை வென்றவராக மாயையை வென்றவராக இருக்கும் ஆத்மா நாம். ஒருவருக்கொருவர் கருத்துக்களுக்கு மரியாதை கொடுக்கும் மரியாதைக்குரிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.